அனைவருக்கும் அதனுடைய வணக்கங்களை தெரிவித்து, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் இயமா புடைத்து என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞருடைய விளக்க உரை என்பது ஒரு தலைமுறையில் பெறுகின்ற கல்வி அறிவானது ஏழு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பாக அமையும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு ஏழு தலைமுறைக்கும் பாதுகாப்பை உறுதி செய்கின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய தலைமை ஆசிரியர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இங்கே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்க நம்முடைய முதன்மை கல்வி அலுவலர் திருமதி வெற்றிச்செல்வி மேடம் அவர்களே, இங்கே சிறப்பான ஒரு உரையை நிகழ்த்தி இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் ஐஏஎஸ் மேடம் அவர்களே, இங்கே கற்றல் திறன் சார்ந்து இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனத்தினுடைய முதல்வர் திருமதி தமிழ்ச்செல்வி மேடம் அவர்களே, நிறைவாக நன்றி உரையாற்றிருக்கின்ற மாவட்ட கல்வி அலுவலர் திருமதி நளினி மேடம் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய கல்வித்துறையை சார்ந்திருக்கின்ற அனைத்து அதிகாரி பெருமக்களுக்கும், எதிரே அமர்ந்திருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பன்னிரெண்டாவது மாவட்டமாக நான் நேரடியாக வந்து உரையாற்றுகின்ற ஒரு மாவட்டமாக இந்த காஞ்சிபுரம் மாவட்டத்திலே நான் பங்கு பெறுவதை பெருமையாக நான் கருதுகின்றேன். பேரறிஞர் அண்ணா அவர்களை தமிழ்நாட்டிற்கு தந்த மாவட்டம். இந்த மாவட்டம் சார்ந்து இங்கே குறிப்பாக பொதுத் தேர்வு என்பது போது பத்து பதினொன்று பன்னெண்டில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதலினுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நடந்து முடிந்த SLAS ரிவ்யூ, SLAS ரிப்போர்ட்டை வச்சு நடைபெறுகின்ற ஒரு ஆய்வு. இந்த ஆய்வு என்பது நீங்கள் எந்தெந்த இடத்துல இருக்கிறீங்க, அப்படி நீங்கள் குறைவாக இருக்கிறீர்கள் என்று குற்றமோ அல்லது குறையோ பேசுகின்ற ஒரு ஆய்வு அல்ல. நாம் அடுத்த முறை இதே போன்று SLAS சார்ந்து உரையாற்றும் பொழுது காஞ்சிபுரம் மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் நான் பாராட்டுவதற்காக வருகின்றதாக அது மாறிவிட வேண்டும் என்று உங்களை ஊக்கப்படுத்துவதற்காக நடைபெறுகின்ற ஒரு ஆய்வுக் கூட்டம். குறிப்பாக இங்கே நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் வாலாஜாபாத்தை சார்ந்திருக்கின்றவர்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இன்னும் கொஞ்சம் முயற்சி செய்தால் அந்த இடத்திற்கு நம்மாலும் வர முடியும் என்கின்ற உறுதியோடு கலந்து கொண்டிருக்கின்ற காஞ்சிபுரம், உத்திரமேரூர், குன்றத்தூர் பிளாக்கை சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய பாராட்டுக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
குறிப்பாக இங்கே உரையாற்றி இருக்கின்ற ஒவ்வொருவரும் பார்த்தீங்கன்னா நம்முடைய மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர் தொடர்ந்து நம்முடைய எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுன்னு வரும்பொழுது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருகிறார், தொடர்ந்து ஆய்வு பணிகள், தொடர்ந்து இதை ஒரு முன்னேற்ற பாதைக்கு நாம் கொண்டு செல்வதற்கு ஒவ்வொரு ஆண்டும் பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டாக நம்ம நம்மளை ப்ரூவ் பண்ணணுங்கிறதுக்காக எவ்வளோ அவர் எடுக்கின்ற அந்த முயற்சிகளாக நாங்கள் பார்க்கணும் அப்படியே பெருமையாக இருக்கின்றது. ஸோ இந்த மாதிரியான ஆட்சித்தலைவர் வரும்பொழுது நாம் தான் அவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா பொதுவாக இங்கே இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகள்லாம் சொல்லும் பொழுது தேர்தலுக்கு இன்னும் ஏழு ஏழு எட்டு மாதம் இருக்குது, தயவுசெய்து இந்த ஆட்சித்தலைவரை மாற்றிடாதீங்க, எங்களுக்கு இவங்க தான் வேணும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு பெயரை எடுத்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது ஏன் நம்முடைய துறை சார்ந்த நாமும் அவர்களை பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே மாதிரி இங்கே உரையாற்றிய நம்முடைய சிஓ மேடம் தொடர்ந்து என்னை அறிமுகப்படுத்தி பேசும்போது நான் கொஞ்சம் ரிப்போர்ட்டை நான் கொஞ்சம் ஆழ்ந்ததை பார்த்துட்டு இருந்தேன். நான் ரொம்ப நேரம் கழித்து பார்த்தேன்னா தொடர்ந்து எனக்கே அறிமுகம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ தான் நானே உணர்ந்தேன். நான் அப்போ வரவேற்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு எனக்கான அந்த சிறப்பு செய்யும்போது தான் அவங்க சொன்னாங்க, சார் அடுத்த மாதம் நான் ரிட்டையர்ட் ஆகிறேன் சார் நான் சொன்னாங்க. ஸோ அதனால் நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு உரையாற்றுக இருந்தாலும் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து நான் இங்கே ஆய்வு பணிகள் வரும்பொழுது நாம் நூக்கன் காணராக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்தை பற்றி அங்கே இருக்கின்ற பிரச்சனைகள் என்ன தேவை என்று சொல்கின்ற அளவுக்கு அவர்களையும் நாம் இங்கே பெற்றிருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய டயட் பிரின்சிபல் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இங்கே எடுத்து என்னென்னலாம் செய்யணும், ஆக்ஷன் பிளான்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இங்கே ரொம்ப ரொம்ப தெளிவாக எடுத்து சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை, குறிப்பாக இந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் எப்படி ஃபில் பண்ணுறதுலேருந்து ஸ்லாஸில் கேட்கப்பட்டிருக்கின்ற கேள்விகள் எப்படி மாற்றி கேட்கப்பட்டிருக்கின்றது, ஒரு சப்ஜெக்ட்டுக்கு கேள்விகள் எப்படிலாம் கேட்குறாங்க அப்படிங்கிறத பார்த்து அது உங்கள் எங்களுக்கே புதிதாக இருந்தது என்பது. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்கெல்லாம் இங்கே எடுத்து சொல்லும் பொழுது எனக்கு மிகவும் என்னை கவர்ந்தது என்ன என்று சொன்னால், உங்கள் எல்லாத்துக்கிட்டையுமே அந்த அக்செப்டன்ஸ் இருக்குது. ஆமாம் சார், மூணாவது வகுப்புல என் பிள்ளை இதில் பின்தங்கி இருக்கிறாரு, ஐந்தாம் வகுப்பு இதில் பின்தங்கி இருக்கிறாரு, எட்டாம் வகுப்புல இந்த இந்த அக்செப்டன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப முக்கியம் அது. ஸோ அதையே நீங்கள் என்றைக்கு நீங்கள் உணர்ந்தீங்களோ அப்போயே நீங்கள் வந்து உங்களை செல்ஃப் அசஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஏன்னா களத்தில் இருக்கின்ற உங்களுக்கான அனுபவம், அந்த அனுபவம் சார்ந்து இப்படி நாம் எப்படி திருத்தி கொள்ளப் போகின்றோம், இந்த ஸ்லாஸ் அப்படிங்கிற தேர்வு முறை அப்படிங்கிறது எப்படி நடந்தது, இது நமக்கான ஒரு கேஸ் ஸ்டடி. சரி, இப்படிப்பட்ட சப்ஜெக்ட் இப்படியும் கேள்விகள் கேட்கப்படலாமா, அப்படி கேள்வி கேட்கப்பட்டது என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைங்களுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறாங்க சார், இனிமேட் நாம் அதை எப்படி ஒரு மாக்காக நாமளே ஒரு ஸ்லாஸ் தேர்வு நடத்தினா என்ன அப்படிங்கிற அளவுக்கு அதை நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதற்காகத்தான் இந்த ஆய்வு கூட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். நம்ம ரொம்ப இவ்வளோ நாளாக வெறும் குவான்டிட்டியை பற்றி மட்டுமே நம்ம பேசிட்டு இருந்தோம். இனிமேல் நம்ம வந்து குவாலிட்டியை பற்றி நம்ம பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு நம்ம வந்திருக்கின்றோம்.
குறிப்பாக இது பன்னிரெண்டாவது மாவட்டம் என்று சொல்லும் பொழுது சில மாவட்டங்களுக்கு நான் செல்லும் பொழுது டென்த்தில் வந்து டுவெல்த்தில் பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிறாங்க. ஆனால் ஸ்லாஸில் பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாவது இடம், முப்பத்தி நாலாவது இடம் என்று வரும்பொழுது அவங்களுக்கே அது ஆச்சரியமாக இருக்கின்றது. இல்லை, நாங்கள் நல்லா தானே பெர்ஃபார்ம் பண்ணோம், பட் ஆனால் ஸ்லாஸில் ஏன் இப்படி வந்திருக்கு அப்படிங்கிற பொழுது தான் நான் சொன்ன மாதிரி, ஏன்னா புரிதலோடு நம்ம பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துகிறோமா அப்படிங்கிறது உறுதி செய்ய வேண்டியது இங்கே வருகை தந்திருக்க நம்ம அனைவருடைய கடமையாக நான் அதை நான் பார்க்கின்றேன். குறிப்பாக நீங்கள் எண்ணும் எழுதும் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு திட்டம் சார்ந்து பார்த்தீங்கன்னா எங்கேயுமே விட்டுவிடும், எங்கேயுமே கேப் இருக்கக்கூடாது. ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கொரோனா முடிந்தது பிறகு பள்ளிக்கூடத்துக்கு புதிதாக வருகின்ற பிள்ளைகளுக்கு அந்த கேப்பே இருக்கக்கூடாது, அந்த கற்றல் இடைவெளி இருந்துவிடக்கூடாது என்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் இல்லம் தேடி கல்வி என்று நாம் பெருமையோடு சொல்லுவோம். ஸோ அங்கேருந்தே நீங்கள் பாருங்களேன். அதன் பிறகு நாங்கள் வந்து two thousand twenty two full ஃப்ளெஜ்டாக ஸ்கூல்ஸ்லாம் ஆரம்பிச்சு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ஜனவரி மாதத்திலே பார்த்தீங்கன்னா எண்ணும் எழுத்தும் திட்டம் ஒன்றாம் வகுப்புலேருந்து மூணாம் வகுப்பு நம்ம கொண்டு வந்துட்டோம். அதன் பிறகு அது ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் அதை நம்ம விரிவு செய்தோம். ஸோ இதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி மணற்கேணி அப்படிங்கிற ஒரு ஆப் மூலமாக, அந்த செயலியின் மூலமாக பிள்ளைகளுக்கு மிக எளிதாக பாடத்தை எப்படி கற்றுத்தரலாம் என்கிறது டூ டி டைமென்ஷனில் ஒரு வாய்ஸ் ஓவரோவில் அந்த பிக்சரோட அந்த வீடியோட அந்த பிள்ளைங்களுக்கு கான்செப்டை சொல்லித்தர அந்த பணியை நம்ம இறங்கிட்டோம் நம்ம. ஸோ அப்படி எல்லாம் நம்ம செஞ்சுக்கிட்டே வரோம். ஹைடெக் லேப் சார்ந்து நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம், ஸ்மார்ட் போர்டு சார்ந்து நம்ம கொண்டு வந்துட்டோம், டெக்னாலஜி வைஸ் பிள்ளைங்களுக்கு பாடம் நடத்துவது எல்லா விதத்தையும் நம்ம கொண்டு வந்துட்டோம் நம்ம. ஸோ நீங்கள் ஒரு அரசாங்கத்தை சார்ந்தோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சார்ந்தோ நீங்கள் எந்த எதையுமே நீங்கள் கை நீட்டி நீங்கள் வந்து க ஒரு குற்றம் சொல்லிட முடியாது. ஸோ இப்போ நம்மளுடைய பொறுப்பு என்பது ஸோ இவ்வளோ செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஸோ ஒரு தலைமை ஆசிரியராக நாம் நம்முடைய தலைமை ஆசிரியர் அறையை விட்டு வெளியே வந்து ஒவ்வொரு பள்ளிக்கூடத்து ஒவ்வொரு கிளாஸ் ரூம்லையும் பாடம் சரியாக நடத்தப்படுகின்றதா என்பதை நீங்கள் ஒவ்வொருவருமே ஒரு சிஓவாக ஒரு டிஓவாக உங்களை நினைத்து கொண்டு நீங்கள் அந்த ஆய்வு பணிகளை செஞ்சீங்கன்னா எங்கெங்கே கேப்ஸ் இருக்குது, எங்கெங்கே குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிறத நாமே நமக்குள்ளார நம்ம திருத்திக் கொள்ள முடியும் என்பதற்காக நான் சொல்கிறேன். நான் நான் ஒற்றுக்கொள்கின்றேன். கிட்டத்தட்ட முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு விதத்தில் ரிசல்ட்டை கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. அது ஒவ்வொரு விதத்துலையும் அந்த செயல்பாடுகள் சார்ந்து அது வேறுபட்டு தான் இருக்கும். இது ஒவ்வொரு மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, ஒரு மாவட்டத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு பிளாக்குக்கும் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாகத்தான் இருக்கும். இந்த பிளாக் இவ்வளோ சிறப்பாக செயல்படும், இந்த பிளாக் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும், சில பிளாக்ஸ் கொஞ்சம் சில நேரத்தில் போராக இருக்கும். அந்தந்த பிளாக்ல இருக்கின்ற ஒவ்வொரு ஸ்கூல்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்தில் வந்து செயல்படும். இந்த பிளாக்ல இருக்கிற இந்த ஸ்கூல் நல்லா செயல்படும், நல்லா ரிசல்ட் கொடுக்கும், இந்த ஸ்கூல் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கும் என்பதை நான் பார்க்குறோம். ஸோ ஒவ்வொரு ஸ்கூலில் இருக்கின்ற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் ஒவ்வொரு விதத்தில் செயல்படுவார்கள். இந்த பையன் பார்த்தீங்கன்னா இந்த இந்த அஞ்சு பாடத்துலையுமே வந்து நூற்றுக்கு நூறு வாங்குவார், இந்த பையன் பார்த்தீங்கன்னா நாலு பாடத்தில் வாங்குவார், இந்த பையன் மூணு பாடத்தில். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இருக்கிற அஞ்சு சப்ஜெக்டில் வேறுபட்டு அவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. தமிழில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஆனால் சயின்ஸ் பாடத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கும், ஆங்கிலத்தில் நல்லா பண்ணுவாங்க, கணக்கு பாடத்தில் கம்மியாக இருக்கும். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதத்தில் வேறுபடும் போது ஸ்பெசிஃபிக்காக இன்றைக்கி நம்ம கொடுத்துருக்க இந்த ஸ்லாஷ் ரிப்போர்ட் அப்படிங்கிறது வெறும் மாவட்டத்தில் இந்த மாவட்டம் இப்படி செயல்படுதுன்னு சொல்லலை, ஒவ்வொரு மாவட்டத்துக்கு யூனியன் எப்படி செயல்படுகிறது, அந்த பிளாக்ல இருக்கிற ஒரு ஸ்கூல் எப்படி செயல்படுது, every individual school has their own progress report. இப்போ ஸோ இப்போ நீங்கள் உங்களை செல்ஃப் அசஸ் பண்ணுங்க. இது ஒரு கேஸ் ஸ்டடியாக எடுத்துக்கோங்க. எதனால் இந்த பையன் இந்த மாதிரி பண்ணான். சில நேரங்களில் போகும்போது தலைமை ஆசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க, தங்களோட பிள்ளைகளை விட்டு கொடுக்காம, சார் நல்லா தான் சார் பண்ணான் சார், என்னன்னு தெரியல, I think இந்த அசஸ்மெண்ட் எதோ தப்பாக பண்ணியிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சார் சீரியல் நம்பரை கொஞ்சம் மாற்றி எழுதிட்டான் சார், அவனுக்கு அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் அவனுக்கு வந்து ஃபில் பண்ண தெரியல. ஸோ எது எப்படி வேணால் இருக்கட்டும், நம்ம பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாட்களாக வெறும் அப்ஜெக்டிவ்ஸை பற்றி, கற்றல் பொருளை பற்றி மட்டுமே பேசி கொண்டிருந்தோம். இப்பொழுது கற்றல் அடைவு, லேர்னிங் அவுட்கம்மை பற்றி எல்லாரும் இன்றைக்கி பேச ஆரம்பித்தோம். ஸோ இப்போ நம்ம எல்லாருமே ஒரே நேர்கோட்டுக்கு நம்ம இப்போ பயணம் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இவ்வளோ நாள் வெறும் குவான்டிட்டியை பற்றி பேசினோன்னா இன்றைக்கி துறை குவாலிட்டியை பற்றி இப்போ நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம் நம்ம. ஸோ குவாலிட்டியை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது அந்த புரிதல் தன்மையோடு நாம் பாடம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் வித்தவுட் எனி கேப்ஸ், உங்களுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய டிஸ்கஷன் வந்து பிஆர்டிட்ட, பிஓஸ்ட்ட, இங்கே இருக்க டயட் பிரின்சிபல்கிட்ட நீங்கள் பேசும் பொழுது ஏன் நீங்களே தேடி போங்களேன், நீங்கள் அவங்கள போய் சார் இப்போ இந்த சப்ஜெக்ட் எப்படி நடத்தலாம்னு சொல்லுங்கள் நீங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் அந்த கான்செப்டே உங்களுடைய பள்ளிக்கூடத்தில் நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு வெற்றிகரமான ஒரு ஒரு ஃபார்முலாவாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா இது இங்கே மட்டும் இல்லை, tamilnadu முழுவதும் அதை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அந்த இன்ட்ராக்ஷன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் கீழே இருக்கின்ற இது சார்ந்து உங்களுடைய கரத்தை வலுப்படுத்தி கொண்டிருக்கின்ற அலுவலர்களோடு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வந்து உரையாற்றி கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக இதை நான் சொல்கிறேன். ஆக இந்த SLAS ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஸ்கூலுக்கு வரக்கூடிய மாணவ செல்வங்களை கொஞ்சம் அசஸ் பண்ணுங்கள். கிளாஸ் ரூமில் ஏதாச்சும் பசங்க யார்கிட்டயுமே பேசாமல் தனிமையில் இருங்க என்று சொன்னாங்களா கூப்பிட்டு கொஞ்சம் பேசுங்க நீங்கள். ஸோ இது இப்போ இரண்டு நாட்கள் நாங்கள் வந்து சென்னையில் நடந்த இந்த ஆய்வுக் கூட்டத்தில் வெறும் சிஓஸ் டிஓஸ் மட்டும் கூப்பிட்டு வச்சு தான் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் பேசும்பொழுது மொத்தம் எத்தனை பள்ளிக்கூடம் உங்களுக்கு இருந்து, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கின்றது, எந்தெந்த ஸ்கூல்ஸ்க்கு எவ்வளோ கிளாஸ் ரூம்ஸ் இன்னும் தேவைப்படுகிறது, எங்கெல்லாம் வேலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது, ட்ராப் அவுட்டுன்னு இருந்துச்சுன்னா அந்த ட்ராப் அவுட்டுக்கு என்னவெல்லாம் காரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது, என்ரோல்மெண்ட்டுன்னு வரும்பொழுது கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் என்ரோல்மெண்ட் நீங்கள் கொண்டு வந்திருக்கிறீங்க, ஒரே ஒரு பையனை மட்டும் சேர்த்த ஸ்கூல் எத்தனை, ஒரு பையனை கூட சேர்க்காத இருக்கிற ஸ்கூல் எத்தனை. ஸோ இது சார்ந்து எல்லா விஷயத்தையும் நாங்கள் முடித்ததுக்கு பிறகு சிஓஸ் டிஓஸ்ட்டு அவங்களுடைய கருத்துக்களை கேட்குறோம். சரி, இதெல்லாம் நாம் சரி செய்ய வேண்டும், நல்ல ரிசல்ட் நம்ம பெர்ஃபார்மிங்காக இருக்க வேண்டும் நம்மளோட நம்மளோட டிஸ்ட்ரிக்ட், இதை நம்ம அதுக்கெல்லாம் அவங்களுக்கு என்ன தேவைப்படுகின்ற போது அவங்களும் சில லிஸ்ட்டெல்லாம் கொடுத்துருக்கிறார்கள். ஸோ இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் சரி செய்துக்கிட்டே வருகிறோம் என்று சொல்லும்பொழுது அரசாங்கம் கொண்டு வருகின்ற திட்டத்தை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டு தலைமை ஆசிரியர்கள் being the captain of the ship, ஒரு பள்ளிக்கூடம் என்பது உங்களுடைய கண்ட்ரோலில் வந்துருச்சு வந்துருச்சுன்னா அதில் நம்ம ரிசல்ட்டை நம்ம எப்படி கொடுக்க வேண்டும், அது சார்ந்து நம்ம என்ன சிந்திக்க வேண்டும் இன்னோவேட்டிவாக நம்ம எப்படி கொண்டு வரலாம்? நம்ம innovation is the one which distinguishes between the leader and a follower அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இன்னோவேட்டிவாக ஏதாச்சும் தலைமை ஆசிரியர் திங்க் பண்ணுங்களேன். நான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நான் போயிருக்கேன். நான் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு வந்து ஒவ்வொரு ஆசிரியர்கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நாங்கள் கற்றுக்குறோம். நாங்கள் அதை இன்னொரு இடத்துல நான் சொல்கிறேன், ஏன் இதே மாதிரி நீங்கள் பயன்படுத்தினால் என்ன என்று நாங்கள் சொல்லிக்கணும். இப்போ நீங்கள் சொல்கிறீங்க வாசிப்பு இயக்கம் என்றும் போது நாங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷம் டைம் தரோம் சார், நாங்கள் பேச வைக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, இப்போ நீங்கள் வந்து வொக்காபுலரி வேர்ட்ஸுன்னு வரும்பொழுதே பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய டிக்டேஷன் வைங்க. நீங்கள் வாசிப்பு, அந்த பையன் ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்கிறாருன்னா ஒரு மூணு வார்த்தைகள் புதிதான வார்த்தை அந்த பிள்ளை கற்றுக்கிடுச்சுன்னா அந்த குழந்தைய விட்டு கிளாஸ் ரூமில் சொல்ல சொல்லுங்கள், இன்றைக்கி நான் இந்த மூன்று வார்த்தைகளை நான் ஆங்கிலத்தில் நான் கற்றுக்கொண்டேன், இதோட அர்த்தம் என்ன தெரியுமா, இது எப்படி தெரியுமா சென்டென்ஸ், அப்படி அந்த குழந்தையே இன்னொரு குழந்தைகள்கிட்ட எடுத்து சொல்லட்டுமே. அதே போன்ற கிளாஸ் ரூமை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுக்கு வாசிப்பு, ஏன்னா பேசிக் நமக்கு வந்து ஆங்கிலமும் தமிழும் நமக்கு வாசிக்க தெரிஞ்சுட்டாங்க அப்படின்னாலே மெயின் சப்ஜெக்ட்டுக்கு அவங்க போய் படித்து அது புரிதலோடு அந்த பிள்ளைங்க அது கணக்கு பாடமாக இருந்தாலும் சரி சயின்ஸாக இருந்தாலும் புரிதலுங்கிறது அதிகமாக ஆகும் அது. ஸோ அந்த மாதிரி வரும்போது அந்த ப்ரொனன்சியேஷன் கிளாஸ் ரூமில் உட்கார வச்சு ரெண்டு சென்டென்ஸை யாராச்சும் ஒரு குழந்தைய ஒரு நாளைக்கு இந்த நாலு வரியை மட்டும் படித்து காட்டுமான்னு சொல்ல சொல்லுங்கள். சத்தம் போட்டு படிக்க சொல்லுங்கள். படிக்கும்பொழுது ப்ரொனன்சியேஷன் தப்பாக இருந்தாலும் சரி சத்தம் போட்டு படிக்கட்டும். அப்படி படித்து முடிச்சிருக்க அதை நீங்கள் திருத்துங்க. நீங்கள் நீங்கள் திருத்துனீங்கன்னா இந்த சந்தேகத்தை கேட்க கூட வெக்கப்பட்டுட்டு கூச்சப்பட்டுட்டு உட்காந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்கள் தங்களை அறியாமல் தாங்களே அதை திருத்திக் கொள்வார்கள். ஸோ இது ஒரு ரொட்டேஷன் பேசிஸில் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸையும் நீங்கள் கூப்பிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ப வாசிக்க சொல்கிறது என்பது உள்ளபடியே அந்த பிள்ளைங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தும். கேட்க தயக்கம் இருக்கிற பிள்ளைங்களும் தங்கள் திருத்திக் கொள்வதற்கு இது வந்து ஒரு சான்றாக. ஸோ இது ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் போகும்பொழுது ஒரு ஒரு அனுபவத்தின் மூலமாக இந்த ஒரு நான்கு நான்கரை வருஷம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ஒரு அனுபவத்தின் மூலமாக நான் பேசுகிறேன் என்று சொன்னால், இங்கே வருகை தந்தீங்களா களத்தில் அனுபவம் வாய்ந்த இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் க களத்திலே நீங்கள் பணியாற்றுவங்க. ஸோ உங்களுக்கு இன்னமும் அதிகமாக என்ன நாம் செய்ய முடியும் என்கின்ற ஒரு யோசனை வரும். அதை பயன்படுத்துங்க, அப்ளை பண்ணி பாருங்கள். டயட் பிரின்சிபல் சொல்கிற மாதிரி நம்ம வரோம், இதுதான் என்னுடைய குறிக்கோள், இன்னைக்கு இந்த பாடத்தை நடிச்சு முடிச்சதோ என் வேலை முடிஞ்சிச்சு நான் போயிட்டேன் அப்படிங்கிறது இல்லாமல் அதை அந்த பிள்ளைங்களை அப்ளை பண்ணி அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம பாடம் சொல்லித்தரோமா அப்படிங்கிறது வந்து மிக மிக ஒரு முக்கியமான கருத்து. ஸோ தலைமை ஆசிரியர்கள் நீங்கள் முழுமையாக ஈடுபட்டீர்கள் என்று சொன்னால், இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு மூன்று பிளாக்ஸ் வந்து இப்போ கொஞ்சம் நமக்கு காஞ்சிபுரம், உத்திரமேரூர், குன்றத்தூர் இன்னும் கொஞ்சம் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா நீங்களும் இந்த பெர்ஃபார்மிங்க்கு நீங்கள் கொண்டு உங்களால் கண்டிப்பாக வர முடியும். அப்படி வரும்பொழுது, ஏன்னா நீங்கள் கை கொடுத்துட்டீங்கன்னா ஏற்கனவே ஒரு ரெண்டு பிளாக் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மூன்று பிளாக் நீங்கள் கை கொடுத்துட்டீங்கன்னா காஞ்சிபுரம் அடுத்த முறை நான் இந்த ஆய்வு கூட்டத்துக்கு வரும்பொழுது உங்களை நான் பாராட்டுவதற்காக வருகின்ற அளவிற்கான ஒரு சூழ்நிலை அமைவதற்கு கண்டிப்பாக நிச்சயமாக முடியும். இன்றைக்கி இருக்க இதில் வந்து நம்முடைய கற்றலும் கற்பித்தலும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இருக்கின்றதா அப்படிங்கிறத நம்ம உறுதிப்படுத்த வேண்டும். ஸோ அந்த அளவுக்கு அந்த பள்ளிக்கூடத்தை, அந்த வளாகத்தை, அந்த ப்ரமிசஸ் வந்து அந்த மாதிரி வைத்துக்கொள்ள வேண்டியது உங்கள் ஒவ்வொருத்தருடைய கடமையாக அதை நான் பார்க்கிறேன். நான் நான் சொன்ன மாதிரி கலை சார்ந்த இப்போ எண்ணும் எழுத்தும் வரும்போதே ஒரு பாட்டு பாடி, ஒரு கதை சொல்லி, சில நேரத்தில் சில டீச்சர் டீச்சர்ஸ் ஒரு ஒரு நடனம் கூட ஆடி கூட அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லித் தராங்க. ஏன்னா அந்த பிள்ளைங்க அந்த கலையோடு அவர்கள் சொல்லித்தர வேண்டும். அதே போன்று நம்முடைய தாய்மொழியில் வந்து அந்த பிள்ளைங்க இப்போ டி கலெக்டர் மேடம் சொன்ன மாதிரி ஒரு வருத்தத்தோடு சொன்னாங்க, தாய்மொழி தமிழில் கொஞ்சம் அதிகம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டும் என்று கூட அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மாதிரி தாய்மொழியிலையும் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியில் ஒரு கான்செப்ட் அந்த பிள்ளைங்க அந்த புரிஞ்சுக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க இங்கிலீஷில் கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. அது சார்ந்த அந்த கான்செப்ட் அவங்க வந்து புரிய ஆரம்பிச்சு. ஸோ இதெல்லாம் சேர்ந்தது என்று சொன்னாலே கண்டிப்பாக காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றி பெற்ற ஒரு மாவட்டமாக கண்டிப்பாக அமையும். இப்போ நான் சொன்னதே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியுமே, கலை சார்ந்து, தமிழ் சார்ந்து, வெற்றி சார்ந்துன்னு சொன்னாலே இந்த மூன்று செல்விகளுமே மேடையில் அமர்ந்திருக்காங்க. கலை செல்வியும் உட்காந்துருக்காங்க, தமிழ் செல்வியும் உட்காந்துருக்காங்க, வெற்றி செல்வி மேலே உட்காந்துருக்காங்க. ஸோ இதை சாத்தியப்படுத்த வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு தலைமை ஆசிரியர்கள் உங்களுக்கு தான் இருக்குது. அதை நீங்கள் கண்டிப்பாக செய்வீர்கள் என்கிற நம்பிக்கை. இது காஞ்சிபுரம் பெயர் எடுத்தது என்று சொன்னால் திராவிட இயக்கமே பெயர் எடுத்ததுக்கு போன்ற சமம் அது. அண்ணாவை தந்த மாவட்டத்துக்கு பெருமை தேடி தருகின்றவர்களாக நீங்கள் அமைந்திட வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.